சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வீட்டுக்குள்ளேயே அஞ்சரை பெட்டியை வச்சு எவ்வளோ நோய்களை குண குணப்படுத்த முடியும் அப்படின்றத இலவச மருத்துவ வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய், வியாழன், சனி மூ மூன்று நாட்கள் வாரத்துக்கு மாலை ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வீட்டு மருத்துவம், நோயின்றி வாழ வழிகள், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் இதில் இணைஞ்சி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற இணைய விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கு கண் திருஷ்டியை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு ஒரு பழமொழி வச்சுருக்காங்க. ஏன்னா இதை போல ஒரு உடம்பையோ இல்லை நிம்மதியோ கெடுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. கண் திருஷ்டி அவ்வளோ ஒரு மோசமான விஷயமா அனுபவத்திலையும் பார்க்குறோம். அதுக்கு ஒரு அற்புதமான முறை. தேவைப்படும் பொருட்கள்: தேங்காய் சிரட்டை, நீட்டு காஞ்ச மிளகா அஞ்சு, கடுகு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனு கடுகு, அதே சின்ன ஸ்பூன் உப்பு ஒரு ஸ்பூனு. நம்ம வீட்டு வாசலை பெருக்கி எடுத்த மண் வந்துட்டு ஒரு ஸ்பூன். வீட்டு வாசப்படியார்களாம் பெருக்கி அது ஒரு சின்ன ஸ்பூனு மண். இதை நான் இது எடுத்து வச்சுக்கிடுங்க. இந்த வீட்டு வாசப்படி மண் அப்பப்போ எப்போ திருஷ்டி சுற்றுறீங்களோ அப்போதைக்கு எடுத்து வச்சுக்கிடுங்க. தேங்காய் சுரட்டையை கேஸ் அடுப்பில் அப்படியே வச்சு, கேஸ் அடுப்பு மேலே வச்சு பொறுத்துங்க. பாதி எரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிட்டு இடுக்கியால் அந்த தேங்காய் சுரட்டை பாதி எரிஞ்சதை எடுத்து சாம்பிராணி கரண்டி மேலே வச்சு வெளியில் வச்சிருங்க. அது முழுக்க எரிஞ்சு கங்கா மாறிடும்.
நெருப்பு கங்கா மாறின பிறகு வீட்டில் சகோதரிகள், சகோதரியாவது இல்லை வயசில் மூத்தவங்க யாராவது காஞ்ச மிளகா, கடுகு, உப்பு, காலடி மண் நாலுத்தையும் ஒரு கைப்பிடி உள்ள வச்சு ஒவ்வொருத்தரையும் சுத்திட்டு கடைசியா அந்த சகோதரி, சுத்தன சகோதரியும் அவங்களே அவங்க தன்னைத்தானே சுத்திக்கிடலாம். சுத்திட்டு வெளியில இருக்க அந்த சாம்பிராணி கரண்டி மேலே வச்சிருக்காங்க கங்கு மேலே சுத்தன பொருள் எல்லாத்தையும் அதில் போட்டுருங்க. நல்லா வெடிச்சு கண் திருஷ்டியை பொறுத்து ஒரு வாசனை வரும். இந்த மாமிசம் அழுகின வாசனைலாம் வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கண் திருஷ்டி இருக்குன்றது அர்த்தம். திருஷ்டி சுற்றி போட்டுட்டு வாசலில் அப்படியே வச்சுட்டு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே வாசலில் தண்ணி தெளிச்சிட்டு வெளியில் போங்க. மிக அற்புதமாக கேட்கும். யூஸ் பண்ணி பாருங்க. அனுபவத்தில் மக மிக மிக அற்புதமான முறை இது. வீட்டு குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இலவச மருத்துவ ஆலோசனைக்கு எங்களை அழையுங்கள். சந்திரசேகர், சித்த மருத்துவர். நன்றி, வணக்கம்.